ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டுக்கான பன்னெண்டாம் வகுப்பு Kanini Ariviyal பாடத்துக்கு வந்து நம்ம மொத்தம் பதினாறு பாடம் இருக்குது. பதினாறு பாடமும் முடிஞ்சிருச்சு நேற்றோட. அதனால் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா செமினார். அடுத்த வருஷம் கல்லூரிக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக செமினார்லாம் கண்டிப்பாக எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் படிக்கிறப்போ நாங்களே எடுத்திருக்கோம். இப்போ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் எடுக்க சொல்கிறாங்க. உனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மேடையில் போய் பேசுகிறது, மேடையில் ஒரு கருத்து தெரிவிக்கிறது, ஒரு கூட்டத்தில் உன்னோட கருத்தை தெரிய தெரியப்படுத்துறதுக்கு பயம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுனால மாணவ பருவத்திலேருந்தே இது வந்து பார்த்தோன்னா உனக்கு அதுதான் வந்து சில போட்டிகள்லாம் வைக்கிறது, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்களா, அதான் காரணம். அதுதான் அதை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஏற்கனவே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அந்த மைக்கு முன்னாடி அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இந்த ஆசிரியர் மாதிரி வகுப்பு எடுக்கிறதுன்னு இருக்குல்ல, அது அந்த மாதிரியான விஷயமே கிடையாது. அது வேறு, இது வேறு. நம்ம போவோம் பெரிய கூட்டத்தில் நமக்கு தடுமாற்றமாக வந்தாலும் சரி வரலாம் சரி, நம்ம ஏற்கனவே நம்ம என்ன மனப்பாடம் பண்ணியிருக்கோமோ அதை ஒப்பிச்சுட்டு அப்படியே வந்துடலாம். ஆனால் பாடம் எடுக்கிறதுங்கிறது அப்படி இல்லை. பாடம் சார்ந்த கருத்து சொல்லணும், அது சார்ந்து மாணவர்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா ஒரு வகுப்பறையில் வந்து பார்த்தோம்னா ஒரு நாற்பது மாணவர்கள் இருக்காங்கன்னா நாற்பது பேரோட சிந்தனையும் வேறு மாதிரி இருக்கும், நாற்பது பேரோட கற்றல் செயல்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, கற்பித்தல் செயல்பாடு மாறி மாறி இருக்கும். நீங்கள் மாணவராக இருந்தால் கற்றல் எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்த உடனே கற்றுக்கிற மாதிரி இருக்காது. அப்போது நாற்பது விதமான மாணவர்கள் இருக்கிற அந்த வகுப்பறையில், ஆனால் பாடம் சார்ந்த கருத்து ஒன்று தான். அதை சொல்லி புரிய வச்சு அவனை மதிப்பெண் எடுக்க வைக்கிறதும் சரி, அவனுக்கு புரிய வைக்கிறதும் சரி, அது சாதாரண காரியம் இல்லை. மேடையில் போகிறோம், ரெண்டு லைனு ரெண்டு வரியில் இருக்கக்கூடிய திருக்குறளை ஒப்பிச்சுட்டு அதுக்கான விளக்குறையை சொல்லிட்டு நம்மான வந்துடலாம். இரு எதிரில் இருக்கவனுக்கு புரிஞ்சிருக்கலாம், புரியாமல் இருக்கலாம், நம்ம சொன்னால் தெளிவாக இருக்கலாம், தெளிவாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வகுப்பு எடுக்கிறது அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப சிரமமான ஒன்றும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இலகுவானதாக இருக்கும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி அதில் வந்து தெரியும். நம்மளோட புதுசாக நம்ம என்ன சிந்திக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்த முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது. வகுப்பு எடுக்கிறப்ப இப்படி தான் நிற்கணும், இப்படி தான் செய்கை காட்டணும், இப்படி தான் உருவம் இருக்கணும் அப்படின்னு அவ்வளோ இருக்குது. வகுப்பு எடுக்கிறவங்க இப்படி தான் அவங்களோட உடை அலங்காரம் இருக்கணும், அவங்க பேச்சு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது, நிறைய விதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் போய் அதை அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி, எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி நீ செய்யணும் அப்படின்னா நிறைய மெனக்கடணும். மற்ற வேலை மாதிரி கற்பித்தல் வேலை வந்து சாதாரண வேலை கிடையாது. நான் சொல்கிறது வெறும் நாற்பது பேர் சொல்கிறேன். சில இடங்களில் ஐம்பது பேர், எண்பது பேர், நூறு பேர்லாம் கூட்டம் இருக்கும். அத்தனை பேரையும் நீ சொல்கிற கருத்தை வச்சு கட்டுப்படுத்தி வைக்கணும். அத்தனை பேர் சிந்தனையும் உன்னை நோக்கி இருக்கணும். நீ சொல்கிறது அவங்களுக்கு புரிய வரணும். அதான் சொல்கிறேன், வெவ்வேறு விதமாக இருக்கும். அவங்க வீட்டிலேருந்து வர சூழல் ஒரு மாதிரியாக இருக்கும், இல்லை அவன் அப்போதைக்கு அந்த மனிதர்கள் யோசிச்சுட்டு இருக்கிறது வேறவா இருக்கும். அதையெல்லாம் மறந்து நீ சொல்கிற கருத்துக்குள்ளே ஆழ்ந்து அவங்கள கொண்டு வரணும் அப்படிங்கிறது அது தனி ஒரு திறமை.
அதனால் ஏதோ நீ எப்படி நினச்சிட்டு இருக்குன்னு தெரியல. மேஜையில் உக்காந்துக்கிட்டு அந்த விஷயம் என்ன நான் போடணும், நான் எப்படி வேணாலும் சொல்லுவேன், எனக்கும் ஈஸி தான், இதெல்லாம் ஒரு விஷயமாங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கியா? இல்லை, அது ஒரு கலை. டீச்சிங் is the art அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பித்தல்ங்கிறது ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. அப்படி நினச்சிட்டு இருக்கியாங்கிறது நீ இப்போ ஒரு, நாம் இதுக்கு பேர் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, போன வருஷம் வந்து ஒரு நாள் ஆசிரியர். இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆசிரியர்னு பேர் வச்சுருக்கோம். அன்னைக்கு ஒரு நாள் வந்து நீ உன்னோட வகுப்பறையை, நீ ஒரு ஆசிரியராக இருந்தால் எப்படி அந்த வகுப்பறையை மேலாண்மை செய்வ? ஆங்கிலத்தை வந்து கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட். மாணவன் உள்ளே வரும்போது அவனை எப்படி வரவேற்க போகிற, எப்படி உட்கார சொல்ல போகிற, எப்படி அவனை அட்டென்ஷன் அப்படின்னா கவனம் ஈர்ப்பு எப்படி செய்ய போகிற, நீ எப்படி பாடத்தை எடுக்க போகிற, எப்படி புரிய வைக்க போகிற, ஒரு மாணவன் புரியலன்னு சொன்னா அவனுக்கு என்ன எடுத்துக்காட்டு சொல்லுவ, அவன் கேள்வி கேட்குறப்போ அதுக்கு என்ன விளக்க உரை கொடுக்க போகிற, நீ வகுப்பெடுக்கிறப்போ அவன் உங்ககிட்ட அந்த பாடம் சார்ந்தோ இல்லை அந்த பாடம் சாராத பொதுவான விஷயங்களை உங்ககிட்ட கேள்வி எழுப்புவானா, அது எப்படி நீ பதில் கொடுக்க போகிற, பாடம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் நீ பாடம் எடுத்த மொத்தமாக எப்படி அதுக்கு ரீகேப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாச்சும் சுருக்கமாக வந்து பார்த்தோன்னா ஒரு மணி நேரமோ நாற்பது நிமிஷம் நீ வகுப்படுத்ததை அவங்களுக்கு திரும்ப எப்படி நினைவூட்ட போகிற, நீ பாடம் எடுத்ததுக்கப்புறம் வினா கேட்குறப்போ அந்த மாணவன் எப்படி உனக்கு பதில் அளிக்கணும், நீ எந்த அளவுக்கு பாடம் நடத்தியிருக்கு அப்படிங்கிறத புரிய வைக்கிறது. அது வந்து பார்த்தோம்னா மதிப்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க, எவாலுவேட் பண்ணுறது. நம்ம ஒரு மணி நேரமாக வகுப்பு எடுத்திருக்கோம், அந்த ஒரு மணி நேரம் வகுப்பில் அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அந்த பாடம் சார்ந்த வினாக்கள் நம்ம கேட்குறப்போ அந்த மாணவன் எப்படி பதில் சொல்கிறான் அதை வச்சு தான் தெரிய வரும். நம்ம சொல்லியிருக்கிறது மாணவனுக்கு சரியாக புரிஞ்சிருக்கு, புரியல, நீ கவனிச்சிருக்கிற கவனிக்கல, ரெண்டும் இருக்குது. புரிஞ்சிருக்கு புரியலங்கிறது ஒரு பக்கம், கவனிச்சிருக்கியா இல்லையாங்கிறது இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்டா. ஆசிரியர் தொழிலுங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் நிறைய பேர் நேசித்து பண்ணுற ஒரு வேலை அது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அறிவையும் கருத்தையும் மற்றவங்கக்கிட்ட நம்ம பரிமாறி அவங்கள நம்மளை மாதிரி உருவாக்குறதுன்னு இருக்குல்ல, அதுதான் சொல்லுவாங்க ஆசிரியர் தொழில் ஒரு புனிதமான தொழில்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்குது, எந்த குறையும் கிடையாது. நாளையிலிருந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் ஆசிரியராக இங்கே வந்திருக்க போகிற, முழுக்க உன்னோட இதுதான். நீ ஆசிரியராக இருந்தால் இப்போ ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் பல்வேறு விதமான ஆசிரியர்களை பார்த்துருப்ப. நான் ஒருவேளை ஆசிரியராகவோ வேலையை வேலையை வாங்கி ஆசிரியராக பணியாற்றுறதோ, இல்லாட்டி என்கிட்ட ஒரு பாடம் எடுக்க சொல்லி என்ன ஆசிரியராக இருந்தால் நான் இந்த பாடத்தை நான் எப்படியெல்லாம் நான் மாணவர்களுக்கு புரிய வைப்பேன், பாடம் வந்து கற்பிப்பேன் அப்படின்னு ஒரு உங்ககிட்ட ஒரு உனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான விதமான ஒரு முறை இருக்கும். அந்த முறையை நீ இங்கே வெளிப்படுத்தலாம். அதுக்கான ஒரு வாய்ப்பு. அந்த நமக்கு வந்து கிடச்சிருக்கிறது ஒரு பெரிய வாய்ப்புன்னா ஒரு மணி நேரம் மதியம் வந்து முதல் பாட வேலை வந்து ஒரு மணி நேரங்கிறதுனால ரொம்ப நேரம் அதிகமாக இருக்கும். நிறைய நீ வந்து மாணவர்களோட என்ன பண்ணிக்கலாம், ஆங்கிலத்தில் கம்யூனிகேட்டுன்றாங்கல்ல, ஏதாச்சும் தொடர்புபடுத்திக்க முடியும்.
அவங்களோட உரையாடுறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பதினாறு பாடத்துக்கு நம்ம வந்து சீட்டு எழுதி போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த சீட்டு குலுக்கி போடுவோம். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோம்னா நம்ம வருகை பதிவேடுபடி ஒவ்வொருத்தரும் ஒரு சீட் எடுங்க. அது யார் யாருக்கு எந்தெந்த பாடம் வருதோ அந்த பாடத்தை நாம் தினம் தினம் ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தோம்னா செமினார் முறையில் வந்து பார்க்கலாம். பார்ப்போமா? சரிடா. முதல் ஆளாக வந்து அரவிந்த். அப்படியே வீடியோ கையில் எடுத்துக்கிறியா? எப்படி இதோட ஸ்டாண்டர்டை கையில் எடுத்துக்கிட்டு கவர் பண்ணிக்கிற பாரு, கம்மி பண்ணிக்கோ. அப்படியே உள்ளே கூட வந்துக்கோ. அவன் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணுறப்போ அந்த இது ஃபோட்டோலாம் எதுவும் எடுத்தியா?
சார் எடுத்து சார் ஃபஸ்ட்டு.
ஏற்கனவே எடுக்கலையா? சரி சரி, இவன் இவனுக்கு வந்து வீடியோ எடுத்துக்கோ. அவன் ஓப்பன் பண்ணோடனே ஃபோட்டோ எடுத்துக்கோ. முதல் ஆளாக எடுக்கிறான், வேண்டி தருது அரவிந்த். அப்படியே கிட்ட வந்துட்டு அவன் எந்த பாடம் பண்ணுறாங்க பதினாறு.
பதினாறாம் காட்சிப்படு தரவு காட்சிப்படுத்துதல்.
அப்படியே அந்த இதோட சேர்த்து அவன் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. அட்டாச்சு நம்ம வீடியோ காட்டி காட்டி சொல்லலாம், உங்களுக்கு இந்த பாடம் தான் எங்களை ஏமாத்தாது. அவ்வளோ பேர் ஆஃப் போதும்டா, ஃபுல்லாக எடுக்காத.
சார்
அவன் ஆஃப் எடுத்துக்கோ, அந்த பாடம் தர்ற மாதிரி கிட்ட போய்க்கோ. அவன் ஃபேஸும் கையோட சேர்ந்த மாதிரி எடுத்துக்கோ. பதினாறாவது பாடம், பாடம் பேருடா, அப்படியே அவன் படிச்சு சொல்லு.
தரவு காட்சிப்படுத்துதல் பதினாறாம் பாடம்.
பதினாறாவது பாடம் அரவிந்த். சரி, அடுத்தாள் அரவிந்துக்கு அப்புறம் பரத். அவங்க எழுந்து வரும்போது கவர் பண்ணு, அவனுங்களையும் இது பண்ணு.
ஆறாம் பாடம் கட்டுப்பாட்டு கட்டமைப்புகள்.
இ பரத் ஆறாவது பாடம் கட்டுப்பாட்டு கட்டமைப்பு. ஒரு ரெண்டு ரெண்டு ஃபோட்டோ எடு, மூணு மூணு கூட எடுத்து.
எஸ் சார்.
ஆ வேற புவனேஷ் ஆரம்பத்துலேருந்தே சிரிச்சுக்கிறான். செமினார் எடுக்க போறோம்னு சொன்னதுலேருந்தே சிரிப்பு தான் அடக்க முடியல. அவனால என்ன பண்ண போறான்னு தெரியல. எந்த பாடம்?
பதினோராம் பாடம் தரவுதள கட்
பதினொன்று எடு எடு சிஎஸ்பியா?
காமிடா
கருத்துக்கள்.
பதினோராவது பாடம் தரவுதள
காமி.
கருத்துக்கள்.
கருத்துருக்கள். மாணவர் பேர் வந்து புவனேஷ். ஒரே சிரிப்பு மயம்தான், என்னதான் ஒன்று தெரியல. அடுத்ததா திவாகர்
திவாகர்.
பாஞ்சாம் பாடம் எஸ்கியூஎல் மூலம் தரவுகளை கையாளுதல்.
பதினஞ்சாவது பாடம். திவாகர் வந்து பதினஞ்சாவது பாடம் எஸ்கியூஎல் மூலம் தரவுகளை கையாளுதல். அடுத்து தினகரன். கீழ்ச்சி போட்டுறாதீங்களா? விட்டு தம்பி சீட்டை முடிச்ச பாடம் வராததுனால நுணுக்கி போட்டுருவான்.
வினவல் அமைப்பு மொழி எஸ்கியூஎல்.
என்னடா வினவல் அமைப்பு மொழி எஸ்கியூலா? பாடம் பன்னெண்டு தினகரன் பேர். பன்னெண்டாவது பாடம் வினவல் அமைப்பு மொழி எஸ்கியூஎல்.
இங்கே பாரு.
அதிலே ஃபஸ்ட்டு செகண்ட்.
தினகரன் தினகரன்.
அதில் முதல் பகுதியா? இந்த பாடம் பெரிய பாடங்கிறதுனால ரெண்டு மாணவர்கள் எடுக்க போகிறாங்க. அதில் வந்து முதல் பகுதி வந்து தினகரன் எடுக்க போகிறான். ரெண்டாவது பகுதி யார் மட்டும்னு பார்க்கலாம். அடுத்தாள் ஜோதிவர்மன்.
பைதான் மற்றும் சிஎஸ் கோப்புகள் பதிமூணாம் பாடம்.
பாடம் பதிமூணு, பைத்தான் மற்றும் சிஎஸ்வி கோப்புகள். முதல் பகுதி வந்து ஜோதிவர்மனுக்கு வந்திருக்கு. அடுத்ததா கலைச்செல்வன். காலை மிதிச்சு கிதிச்சு அதை இது பண்ணி தான் என்னமோ அந்த இது பண்ணிக்கிறான் பாரு.
செயற்குழு.